காவியம் பாடவா காதலே.
ராசத்தியக்கா, இப்ப யாரோ தும்முன மாதிரி இருந்ததுல? ஆமா, எனக்கு கேட்டது. அதுதான் அத்தான் சத்தம்க்கா. முதல்ல பேசினாரு, இப்ப தும்முனாரு. அப்போ அவன் எங்கேயும் இல்ல, இங்கதான் இருக்கான். ஏக்கா, இந்த சிலைக்குள்ள இருப்பாரோ? இதுல இருந்து தான் சத்தம் வந்துக்கா. பேசுற குரல் எனக்கு தெளிவா கேட்டதே.
ஐயோ, மாட்ட போறேன். எதுக்கும் ஓடுறதுக்கு ரெடியா நில்லுடா குருசாமி.
அப்போ இதுக்கு பின்னாடி தான் எங்கேயாவது ஒளிஞ்சு நிப்பான். துணிகளுக்குள்ள நல்லா தேடுவா. இல்லக்கா, எனக்கு சிலையில இருந்து தான் சத்தம் வந்துச்சு, அதனால தான் சொல்லியே. பொம்மையில இருந்து எப்படி சத்தம் வரும்? இங்கதான் எங்கேயாவது எனக்கு பயந்துட்டு துணிக்கு பின்னாடி மறைஞ்சு நிப்பான். வா தேடுவோம். அத்தா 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 அத்தான்னு கூப்பிட்டு அவன் எந்தாலையாவது ஓடிட போறான். சத்தம் இல்லாம வா. ஆ சரிக்கா. அத்தா அத்தா.
எப்பா, செஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருக்கேன். மாட்டிருந்தேன் அவ்வளோதான். நீ கஞ்சி காய்ச்சி குடிச்சிருப்பா. எப்படியோ தப்பிச்சிட்டேன். ஐ, என் மக வரா. மைனா,
ஆ
எனக்கு இந்த ட்ரெஸ் கரெக்டா இருக்கான்னு நான் போய் போட்டு பார்த்துட்டு வரேன். நீ இங்கேயே இருக்கியா?
ஆ சரி. என்ன சத்தம்?
மைனாமா, மைனாமா,
அப்பா சத்தம் கேக்கு. அப்பா
இங்க பாருமா.
அப்பா நீங்களா?
நான் தாம்மா, சத்தம் போடாத. உங்க பெரியம்மா இங்கதான் நிக்கா.
அவங்களா எதுக்கு இங்க வந்திருக்காங்க? நீங்க கூட்டிட்டு வந்தீங்களோ?
நான் ஏமா கூட்டிட்டு வந்தேன், அவ தான் வந்திருக்கா. உன் கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடணும்னு பாக்குறாமா. அவ கண்ணில் மட்டும் பற்றாத, சீக்கிரமா கீழே போ.
எப்பா அவரு Dress போட்டு பார்த்துட்டு வாரேன்னு சொல்லியிருக்காரு.
மாப்பிள்ளைய நான் பாத்துக்கிறேன், நீ கீழே போமா. ராசாத்தி கண்ணில் நீ பட்டா அவ்வளோதான். சீக்கிரம் போமா.
ஆ சரிப்பா.
எப்பாடா, எப்படியோ என் பிள்ளைய கீழே அனுப்பி வச்சாச்சு.
ராசாத்திக்கா, எங்க தேடி யாருமே காணுமேக்கா. இந்த ஃப்ளோர் ஃபுல்லா தேடியாச்சு, யாரையுமே காணுமே. தேடி தேடி எனக்கு கால் வலி வந்ததுதான் மிச்சம். செல்லுமா, சத்தம் கேட்டுச்சுல செல்லம்மா. ஏக்கா, அது வேற ஏதாவது சத்தமா கூட இருக்கும். நான் தான் அத்தான் குரல்னு நினைச்சிட்டேன். கால்லாம் வலிக்குதுக்கா, வாங்க போவோம். செல்லம்மா விடக்கூடாது செல்லம்மா. இங்க இருந்து என் புருஷனை கூட்டிட்டு ஓடி இருப்பாளா இருக்கும். வா, நம்ம வேற ஃப்ளோர்ல போய் தேடுவோம். ஏக்கா, எல்லா இடமும் சுத்தி சுத்தி தேடுறது அலைச்சல் தான். கால் வேற ஒரே வலியா வலிக்குதுக்கா. இங்க நான் வந்து சுத்துனதுக்கு நம்ம புடவை செக்ஷனை சுத்தி இருந்தா கூட ரெண்டு புடவையாவது எடுத்திருக்கலாம். நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல எனக்கு புடவை எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. நீ எதுக்கு அப்பத்துல இருந்து புடவை எடுக்கணும் புடவை எடுக்கணும்னு சொல்லிட்டே இருக்கா? உனக்கு வேணா நீ போய் எடுப்போ. நானே ஆயிரத்தி எட்டு டென்ஷன்ல இருக்கேன். ஏக்கா இல்லக்கா, நம்ம சுத்துனதெல்லாம் வேஸ்ட் ஆயிட்டல, அதான் சொன்னேன். வா கீழே போய் தேடுவோம். இது புருஷனை இது போய் தேட வேண்டியதானே, எதுக்கு என்னைய கூப்பிடுது? இவ்வளவு நேரம் சுத்திட்டு ஒரு புடவை கூட எடுத்து தரல. இந்த பொம்பளை புத்தியே சரி கிடையாது. அதனால தான் அவரு ரெண்டாவது பொண்டாட்டியை கட்டிட்டு திரியிறாரு. மொத்தமா இதுகிட்ட இருந்து அவரை பிரிக்கிறதுக்கு பார்க்கணும். அப்பதான் இதுக்கு ஏன் கஷ்டம் என்னன்னு புரியும். என்னது இது, யாரையுமே காணோம். சம்மந்தி இவ்வளோ நேரமா ட்ரெஸ் செலக்ட் பண்ணியாவே.
இன்னும் கல்யாண பொண்ணுக்கே புடவை எடுக்கல. இவியலுக்கே இவ்வளோ நேரம் செலக்ட் பண்ணா கல்யாண பொண்ணுக்கு எப்போ எடுக்க? இப்போ எங்க போறது நம்ம? யார் கண்ணிலே பற்றக்கூடாது, இப்படியே ஓடிடணும். ஏமாடி மருமவளே. ஆ அத்தை, என்னம்மா என் மகனுக்கு ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணியாச்சா? ஆ பண்ணியாச்சு அத்தை. உங்க அப்பாவையும் காணோம், அம்மையும் காணோம். என்னை உட்காருன்னு சொல்லிட்டு போனவியல ஆளையே காணோம். நீயாவது நல்ல வேலை வந்தியே, வந்து உட்காரு வா. இல்லத்த, நான் அவசரமா போகணும். அவசரமா போகணுமா? எங்கம்மா போகணும்? ம் பாத்ரூம் போகணும் அத்தை. அப்படியாம்மா, சீக்கிரம் போயிட்டு வரியா? அத்தை ரொம்ப நேரமா இங்க ஒத்தையிலே உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஆ சரி அத்தை. மைனா. ஆ நீங்களா? ஆமாம்மா நாங்க தான். எதுக்கு பயப்படுற? ஆமா நீ மட்டும் இங்க இருக்க, உங்க அம்மா எங்க? தனியாவா வந்தா? அது எங்க அத்தை கூட வந்தேன். அத்தையா? யாரு? இவங்க தான் என் அத்தை. எம்மாடி மருமகளே, இவிய யாருமா? அத்தை தெரிஞ்சவங்க தான். ஏக்கா மருமகளேன்னு கூப்பிடியாவ. ஆமா செல்லம்மா, அந்த மொட்டைக்கு இந்த பொம்பளை அம்மாவா இருக்குமா? அவரே வயசான தாத்தா மாதிரி இருந்தாரு. இந்த பொம்பளைக்கு அவரை விட வயசு கம்மியால தெரியுது. ஆமாக்கா, என்னன்னு தெரியலையே. ஒரு சமயம் உங்க கதை மாதிரி இந்த பொம்பளை ரெண்டாவது பொண்டாட்டியா இருக்கும். சே, என்னை இழுக்கலன்னா இவளால இருக்க முடியாது. ஏய் மைனா. என்ன பெரியம்மா? உன் அம்மைங்க? ம் வருவாவ. ஆமா, உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? என்னது பெரியம்மா? நீ முடிக்கிறதுல எனக்கு நல்லா தெரியுது எதுவும் தெரியாதுன்னு. நானே சொல்றேன். ஏக்கா, இந்த பொண்ணைய உங்க மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறியே? ஆமாம்மா, இந்த பொண்ணை தான் பேசி வச்சிருக்கோம். கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். ஓஹோ அப்படியா?
சித்தி, என்ன சித்தி இங்க நிக்கிய? நாங்க எல்லாரும் துணி எடுத்துட்டு கிளம்ப போறோம். உங்க ரெண்டு பேரும் காண்மேனே அத்தை தேடி பார்த்து கூட்டிட்டு வான்னாவ. ஆமா, இங்க என்ன பண்றிய? ஏ மைனா, எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன். நீயும் என் மருமகளுக்கு சொந்தக்காரியம்மா?
ஆமா, சொந்தக்காரி தான். ஆமா, மைனா எப்படி உங்களுக்கு மருமக? எவ்வளோ மைனா உனக்கு எப்போ கல்யாணம் முடிஞ்சு என்கிட்ட சொல்லவே இல்லை.
கல்யாணம் என்னமதாம்மா, இன்னைக்கு கல்யாணத்துக்கு தான் துணி எடுக்க வந்திருக்கோம்.
ஓஹோ அப்படியா? மைனாக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சுன்னு கேள்விப்பட்டேன், ஆனால் கல்யாணம் எப்போன்னு தெரியாது.
கல்யாணம் சீக்கிரமே இருக்குமா, பத்திரிக்கை தருவாவ வந்துடு.
ஆ சரிம்மா சரி. சித்தீஷ் வாங்க போவோம்.
நீ போயா, நாங்க வருவோம். எங்களுக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு.
என்ன வேலை? இந்த ஃப்ளோர்லாம் பெருக்கி தொடக்க புரியலோ? இங்கே பாருங்க சித்தி, எனக்கே வயிற்று வலி தாங்க முடியல, நிற்க முடியாமல் நின்றுட்டு கிடக்கு. அதனால கூட வந்துருங்க, வீட்டில் போய் வேலை பார்க்க வேண்டியிருக்கு.
இத ஒண்ணு ஆகும்னா சொல்லிடு, எங்களால வர முடியாது, வேலை இருக்கு.
இப்போ மட்டும் நீங்கள் வரல, எங்கள் அத்தைட்ட போய் சொல்லிடுவேன். அதுக்கு பிறகு உங்கள் இஷ்டம்.
ஏக்கா சொன்னாலும் சொல்லிடுவாக்கா, சரியான ஆளு, வாங்க போயிருவோம். செல்லம்மா, இவிய கிட்ட சொல்லணும்ல. வேண்டாக்கா, இப்ப நம்ம சொல்றதை இவ பார்த்துட்டானா சரி வராது. பிறகு இதுக்கும் சேர்த்து நம்மள பிளாக்மெயில் பண்ணிட்டே இருப்பா. உங்க நல்லதுக்கு தான்க்கா சொல்லியே. ஏன்னா உங்க மக தான் அவங்க வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கா. அங்க கூட போய் இவ ஏதாவது குழப்பம் பண்ணிடுவாக்கா.
வாங்க வீட்டுக்கு போவோம். நல்ல சந்தர்ப்பத்தை எப்படி விட்டுட்டு போறது? இனி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காமலையாக்கா போயிரும். பாத்துக்கலாக்கா, வாங்க போ.
சித்தி, பப்பாளி ஜூஸு ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. வயித்த வலி தாங்க முடியல, அத்தைட்ட போய் சொல்லட்டுமா?
வந்து தொலைக்க வா போ. எல்லாம் நம்மளுக்கு சுவாதனை. எப்படா நல்ல வேலை போயிட்டாவே. மருமவளே. ஆ என்னத்த? ஆமா, இவ எல்லாரும் உங்களுக்கு எப்படி சொந்தம்? இவங்க எல்லாரும் எனக்கு கொஞ்சம் தூரத்து சொந்தத்தை, முறைலாம் எனக்கு தெரியாது. அப்படியா? தூரத்து சொந்தக்காரவியலே நல்லா பழகியாவளே. ஆமா, எங்கேயாவது பார்த்தா பேசுவாங்க. அன்னைக்கு பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன்ல சரோஜான்னு ஒரு அக்கா வந்திருந்தாங்கல்ல, அவங்க சொந்தக்காரங்க தான் இவங்க எல்லாரும். அதனாலதான் எங்களுக்கு கொஞ்சம் சொந்தம். அப்படியா? சரிம்மா, என்ன போய் சேலை எடுப்போமா? ஆ சரி அத்தை, உங்க அப்பாக்கும் அம்மாக்கும் போன் போட்டு வர சொல்லு, நேரம் ஆயிட்டே இருக்குல்லம்மா. ஆ சரித்த. ஆ சரிம்மா, இதோ வாரோம். அப்படியே எல்லாரும் போயிட்டாங்களோ? ஆ சரி சரி, உங்க அப்பாவை கூட்டிட்டு நான் வாரேன். நீங்க அந்த பட்டு புடவை செக்ஷனுக்கு போங்க, நாங்கள் இப்போ வந்துடுவோம்.
மீனுக்குட்டி, யாரையுமே காணோம்.
ஏங்க அவிய எல்லாரும் பேயாச்சா? இப்போ தான் மைனா போன் போட்டு சொன்னா.
அப்படியா? ராசாத்தி அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாளே.
போயிட்டாங்களாங்க. மைனா பார்த்துருக்கா, இப்போ தான் போன் போட்டா.
அப்படியா? நல்ல போய் தொலைஞ்சா, யாரையும் பார்க்கல.
மைனாவை பார்த்ததா சொன்னாங்க, ஆனா எதுவுமே சொல்லலையா.
என்னது, மைனாவை பார்த்து எதுவுமே சொல்லலையா? இது நம்புற மாதிரி இல்லையே.
ஏங்க ஒருவேளை அக்கா திருந்திருப்பாவளா இருக்கும்.
இவ்வளோ நேரம் வெறி கொண்டு இந்த கடை முழுக்க நம்மளை தேடினது உனக்கு ஞாபகம் இல்லையோ? அவளாவது திருந்துறதாவது வேற ஏதாவது காரணம் இருக்கும்.
சரிங்க, நம்ம பிள்ளை கூப்பிடுறா. சம்மந்தியை வேற இவ்வளோ நேரம் காக்க வச்சுட்டாவே, ஒத்தையில இருந்திருக்காவ.
ஆமா மீனுக்குட்டி, இவ பண்ண டென்ஷன்ல சம்மந்தியை மறந்துட்டேன். சரி வா போவோம், சீக்கிரமா புடவை எடுத்துட்டு கிளம்புவோம்.
ம் சரிங்க.
இன்னைக்கு வீட்டுக்கு போனா என்னெல்லாம் நடக்குமோ எனக்கே தெரியல. எதுக்கும் இன்னைக்கு ஒரு ஹெல்மெட்டை வாங்கி மாட்டிட்டு தான் போகணும்.
சரிங்க, வாங்க போய் புடவை எடுப்போம். இதுக்கு மேலே நம்ம இங்கே உட்காந்துட்டு இருந்தோம் நம்ம வாழ்க்கை அங்கே நாசமா போயிடும். அந்த தொப்பி மண்டைக்கு எவ்வளோ தைரியம் தான் அவளை கூட்டிட்டு புடவை கடைக்கு வந்திருப்பான். என்கிட்ட அவகிட்ட பேசுறதே இல்லைன்னு நடிக்கிறான். துணி கடைக்கு அவ கூட ஜோடி போட்டு வந்து துணி எடுக்கிறான். எல்லாத்துக்கும் நம்ம இங்க வந்ததுதான் காரணம். இவ குழந்தை உண்டாயிட்டா இவ குழந்தைய கலைச்சிருந்தோம் இங்க வந்த பத்தியா? என் பத்தியதான் செருப்பால அடிக்கணும். போற பாக்க பார்த்தா என் குடும்பத்தை அவ கலைச்சிருவா போல இருக்கு. விடக்கூடாது. என் புருஷன் என் கைக்குள்ளதான் இருக்கணும். எந்த காரணத்துக்கு கொண்டோ அவளுக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அவளை கூட்டிட்டு துணி கடைக்கு வந்திருப்பான். இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு அவனுக்கு இருக்கு. மைனி மைனி மைனி.
என்ன ராசாத்தி? மைனி, நான் வீட்டுக்கு போறேன் மைனி. வீட்டுக்கா? எதுக்கு? வளகாப்பு முடியற வரைக்கும் இங்கே இருக்க வேண்டியதானே? இல்ல மைனி, நான் கிளம்பி வளகாப்பு அன்னைக்கு வரேன் மைனி. என்ன ராசாத்தி, ஏதோ அவசரமா? இல்ல மைனி, என் புருஷன் ஹோட்டல்ல எத்தனை நாளைக்கு சாப்பிடுவாவே? நான் பாட்டுக்கு இங்க வந்து உட்காந்துட்டேன். அவியலையும் கூட்டிட்டு வந்திருந்தா பரவாயில்ல. நான் வீட்டுக்கு போறேன் மைனி. அவருக்கு நான் தான் சமைச்சு கொடுத்து நல்லா பாத்துக்கிடணும். ம் சரி ராசாத்தி, நீ போய் உன் புருஷனை பாரு. ஆ சரி மைனி, பாரு. இவ எதுக்கு கால் சுடுதண்ணி ஊத்துன மாதிரி ஓடியா? இத்தனை நாளா தெரியலையாங்க புருஷனுக்கு சமைச்சு கொடுக்கணும்னு. இன்னைக்கு என்ன புதுசா அக்கறை வந்துட்டு? ஏ பெரிய கோமரி, குழந்தை, ஏ குழந்தை,
என்ன தேய்?
ராத்திரிக்கு தோசை ஊத்திரு.
தோசை எதுக்கு தே தூர ஊத்தணும்?
என்னது, தோசையை தூர ஊத்தணுமே? தோசை கல்ல தோசையை ஊத்துன்னு சொன்ன கோமரி, உனக்கு ஒண்ணு ஒண்ணுத்தையும் செஞ்சு காட்டணுமா? ராத்திரிக்கு நீ தான் எல்லாருக்கும் தோசை சுட்டு கொடுக்கணும்.
ஏத்தே, அதான் செல்லம்மா சித்தியும் ராசாத்தி சித்தியும் இருக்காவல்ல, அவி சுட்டு தருவா தே, நம்ம உட்காந்து சாப்பிடுவோம்.
ராசாத்தி புருஷனை பார்க்க போறேன்னு ஓடிட்டா. செல்லம்மா மட்டும்தான் வீட்ல இருக்கா. அவளை மட்டும் போட்டு வேலை வாங்க முடியாது. ஒழுங்கா நீ வேலையை பாரு.
என்னது, ராசாத்தி சித்தி வீட்டுக்கு போயிட்டாவளா? என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஆமா, நீ பெரிய ஆளு, உன்னைய பார்த்து சொல்லிட்டா மானம். ஒழுங்கா எல்லாருக்கும் தோசையை ஊத்தி குடு. வேற தோசையை ஊத்தி கொடுத்துறாத கோமரி. சட்னி அரைச்சிரு. குறைஞ்சது ரெண்டு சட்னியாவது வைக்கணும். இந்த ஒரு சட்னியை வச்சுட்டு வாப்பி அடிக்கிற வேலைலாம் இருக்கக்கூடாது.
என்னது இது, இவள வேலை செய்ய வச்சுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தோம். ராசாத்தி சித்தி ஓடிட்டாவலாமே. சரி சரி, அதான் ஒன்று இருக்குல்ல, அதை பிடிப்போம். சித்தி, செல்லம்மா சித்தி.